அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கடகராசிக்காரர்களின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். நீங்கள் தனிமை விரும்பியா இருப்பீங்க. இந்த தனிமையை விரும்புகிறப்போ உங்களுக்கு ஓவர் திங்கிங் அதிகமாக இருக்கும். இந்த ஓவர் திங்கிங்னால இல்லாத விஷயங்களையும் அதிகமாக நீங்கள் கற்பனை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு முன்கோபம் அதிகமாக வரும். இந்த முன்கோபத்தை நீங்கள் உங்ககிட்ட ரொம்ப பாசமாக நடந்துக்கிறவங்க கிட்ட ஈஸியாக நீங்கள் காமிச்சிருவீங்க. அம்மா மேலே பாசம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அம்மான்னு சொன்னாலே ரொம்ப எமோஷனலாக கூடிய ஒரு பர்சனாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு கற்பனை திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் பகல்லையே பகல் கனவு காணக்கூடிய நபராகவும் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் ரொம்ப கண்ணாடி மாதிரி, அதாவது உங்கள் மனசில் எதையுமே நீங்கள் வச்சுருக்க மாட்டீங்க. என்ன தான் நீங்கள் சீக்ரெட்டாக வச்சுருக்கணும்னு நினச்சாலுமே உங்ககிட்ட நல்லா பேசக்கூடிய நபர்கிட்ட போயிட்டு நீங்கள் ஓப்பனாக பேசிடுவீங்க. மனசில் எதுவுமே இருக்காது. பொய் பேச உங்களுக்கு வராது. நீங்கள் தப்பி தவறி ஏதாவது ஒரு பொய்யை மறைக்கணும்னு நினச்சா கூட உங்களால் மறைக்கவும் முடியும். அந்த பொய்யை நீங்கள் யார்கிட்ட மறைப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபர், அது உங்களுடைய கணவன் அல்லது மனைவி, உங்களுடைய லவ்வர், அப்படி இல்லைன்னா உங்களுடைய உறவுகள், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நபர்கிட்ட எப்போவுமே நான் இதை சொல்லவே கூடாது அப்படின்னு இருக்கிறப்போ உங்களால் அதை மறைக்க முடியும். இன்னும் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பொய் பேசுகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல மாட்டிப்பீங்க. அதாவது நீங்களே திருட்டுத்தனமாக முழிப்பீங்க, அதுலேயே ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த கடகராசிக்காரர்கள் லவ் பண்ணீங்க அப்படின்னா மேக்சிமம் உங்களுடைய லவ் வந்து ஒன் சைடாக தான் போகும். முதல்ல ரெண்டு பேருமே உயிருக்கு உயிராக நேசிப்பீங்க. கடைசி நேரத்தில் நீங்கள் விரும்பக்கூடிய நபர் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்களை விட்டு விலகி போவாங்க. அந்த மாதிரி விலகுறப்போ நீங்கள் ரொம்ப டிப்ரெஷன் ஆவீங்க. அதிலிருந்து உங்களால் முழுமையாக மீண்டு வர முடியாது. அதற்கான டைம் வந்து ரொம்பவே எடுக்கும். சிலருக்கு ஒரு வருடம், இரண்டு வருடம், மூன்று வருடம் இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒருத்தங்களை உண்மையாக லவ் பண்ணீங்க அப்படின்னா அதிலிருந்து உங்களால் ஈஸியாக வெளியே வர முடியாது. அதே இது நீங்கள் புரிந்து கொண்டு வெளியே வந்தீங்க அப்படின்னா அந்த நபரை திரும்ப உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டீங்க. உங்களுக்கு மிகவும் பிடித்த நபருக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒருவரை பிடிக்கலை அப்படின்னா அந்த நபர்கிட்ட நீங்கள் தேவைக்கு மட்டும்தான் பேசுவீங்களே தவிர மற்றபடி எந்த விதமான கலந்துரையாடலுக்கும் நீங்கள் போக மாட்டீங்க. உங்களுக்கு பிடித்த நபருக்கு உங்களை பிடிக்கலைன்னா கூட நீங்கள் அவங்கள சேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க. அப்படி நீங்கள் செய்கிறப்போ பெரும்பாலும் அது உங்களுக்கு தோல்வியில தான் முடியும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற வேண்டும் என்று ஆசைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், கனவுகளும் அதிகமாக இருக்கும். அதை நோக்கி நீங்க பயணம் பண்ணும் போது இடையில வந்து யாராவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டா, அதாவது புதிய நபர் உங்க வாழ்க்கையில வந்து கொண்டே தான் இருப்பாங்க. அந்த நபர்கிட்ட ஈஸியா நீங்க பழகிருவீங்க, காதல் வலையில் விழுந்துருவீங்க.
அந்த மாதிரி இருக்கும் சமயத்தில் உங்களுடைய கோல் எல்லாமே விட்டுட்டு திரும்பவும் நீங்கள் டிப்ரெஷனில் தான் போக ஆரம்பிப்பீங்க. நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டாக போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வீடு, கார், நிலம், தங்க நகைகள் இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை உங்களால் அடைய முடியும். உங்களுடைய செல்ஃப் கேரில் கவனம் நீங்கள் அதிகமாக செலுத்த வேண்டும். உங்களுடைய உடம்பு அதிகமாக மெலிந்து போகிறதுக்கு காரணம் உங்களுடைய ஓவர் திங்கிங், டிப்ரெஷன். இதுதான் உங்களை உடம்பை வந்து கெடுக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய உடல் நலத்தில் கவனம் அதிகமாக நீங்கள் செலுத்த வேண்டும். உங்களை நீங்கள் கேர் பண்ணீங்கன்னா நீங்கள் மற்றவங்களை ஈர்க்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. ஓகே நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.